ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முல்தானி மிட்டி பற்றி பார்த்துடலாங்க. முல்தானி மிட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம பூமியில் கிடைக்கக்கூடிய ஒரு களிமண், ஒரு வகையான களிமண் தான். இதை நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன குழி பருக்கள்லாம் வந்துட்டு குழியாக இருக்கும் பார்த்திங்களா ஒரு சிலருக்கு, அதை வந்து க்ளோஸ் பண்ணும், எக்ஸஸ் ஆயில் வந்து கண்ட்ரோல் பண்ணும். நிறைய மினரல்ஸ் இதில் இருக்குது அப்படின்னால ஃபேஸை வந்து நல்லா ஸ்மூத்னஸாக வச்சுக்கும், டைட்னஸ் பண்ணி கொடுக்கும் ஸ்கின்னை. அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இதிலே போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேன் கலந்து யூஸ் பண்ணலாம், பால் கலந்து யூஸ் பண்ணலாம், தயிர் கலந்து பயன்படுத்தலாம். இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் இதெல்லாம் கூட கலந்து யூஸ் பண்ணலாம். டேனை ரிமூவ் பண்ணும். இது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நமக்கு வந்து முல்தானி மிட்டி பயன்பட்டுட்டு வருது. இது மட்டும் ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் ஹேருக்குமே நல்ல சொல்யூஷனாக இருக்குங்க. ஹேரில் பார்த்தீங்க அப்படின்னா டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆலோவேரா ஜெல் கலந்துட்டு ஸ்கேல்பில் தடவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஹேருக்குமே நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய வகையில் பயன்படக்கூடிய இந்த முல்தானி மிட்டி நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். நானூறு கிராம் பேக்கே வந்துட்டு ஒரு நூறுரூபாக்குள்ளே தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு லிங்க் வந்துட்டு இன்னைக்கு கீழே முடிஞ்சால் டேக் பண்ணுறேன், பாருங்கள். இந்த முல்தானி மிட்டி வச்சு உங்களுக்கு வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தெரியணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. என்ன மாதிரி வீடியோ நான் இதுக்கு அப்புறம் ஃப்யூச்சரில் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு அது மாதிரியான வீடியோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். இது நம்ம டெய்லி தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இது வாரத்தில் ஒரு நாள் அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் பயன்படுத்தலாம். டெய்லி தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப வந்து டீஹைட்ரேஷன் ஆகிடும், அப்படியே ரொம்ப வறண்ட மாதிரி ஆகிடும். எக்ஸஸ் ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஓவர் ஃபேஸோட எல்லா ஆயிலுமே கண்ட்ரோல் பண்ணிருச்சு அப்படின்னா ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடும், ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் டெய்லியுமே இதை தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்க ஃபியூச்சர் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, thank you.